16 பெத்து பெருவாழ்வு வாழணும்.
எழுந்திரிமா, தீர்க்காயசா இருக்கணுமா. இத பாருமா, உன் புருஷன் உலகம் தெரியாதவன், நீதான் பக்குவமா பார்த்து நடந்துக்கணும். என்ன?
இன்னொரு முக்கியமான விஷயம், வாத்திய வாசிக்கிறதுல அவன் மன்ன. மிருதங்கத்தை சொன்ன, பயப்படாத.
சிக்னல் கொடுக்க வேணாம், வந்திருக்கிறது புரியுது. வா. ஒருத்தர் ரூமுக்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும், அதுதான் மேனஸ். தெரியுதா? கையில என்ன?
பால் அத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க.
எல்லா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் பால் தானா? ராஜி உட்கார். ராஜி, உன் பேர் என்ன? என்ன சிரிக்கிற? நான் கேள்வி கேட்கும் போது யாரு சிரிச்சாலும் எனக்கு பிடிக்காது. ஆமா, எஸ்எல்சி எங்க படிச்ச?
கும்பகோணத்துல.
கும்பகோணம். கும்பகோணம் ஏன் பேர் வந்து தெரியுமா உனக்கு?
தெரியாத.
தெரியாதா? ச்சே, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன், எனக்கும் தெரியாது. பரவாயில்ல. பியூசி எங்க படிச்ச?
திருச்சியில.
பியூசி திருச்சியில, எஸ்எல்சி கும்பகோணத்துல. ஏன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் பாக்கிய? அப்புறம் எங்க படிச்ச?
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில MSc mathematics.
என்ன படிச்ச? MSc mathematics. 16ஆம் வாய்ப்பாடு தெரியுமா? 16 × 3 எவ்வளவு?
17, 18, 19.
தெரியலன்னா விடு. சரி, அழாத. அடுத்த கேள்வி ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில 7 மணிக்கு தாம்பரத்துல கிளம்புது. இன்னொரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில 7:30 மணிக்கு பீச் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புது. ரெண்டு ரயிலும் நுங்கம்பாக்கத்துல எத்தனை மணிக்கு சந்திக்கும்? இந்த கேள்விக்கு மட்டும் பதில கரெக்டா சொல்லிட்ட அடுத்த கேள்வியை கேட்பேன்.
சொல்லிட்டா
என்ன என்ன தேடுற? ஐயோ, என்ன பதில் சொல்லாம குப்புறப்படுத்திட்ட?
இந்த வீட்டுல எப்படி படுத்தாலும் ஒண்ணுதான்.
எப்படி படுத்தாலும் ஒன்னா? அப்பா, டாடி, நைனா, ஏய் கிழவா, தூங்குறியா? கிழவா, யோ கிழவா, தலையை காணுமே. யோ கிழவா, எழுந்திரியா. என்னையா காலை இங்க வச்சிட்டு இருக்க?
பின்ன என்ன பீரோவில கொண்டு போய் வைக்கவா?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உள்ள ஒருத்த வாழ்வா சாவான் போராடிட்டு இருக்கா, கண்ணை மூடிட்டு ராத்திரில என்னையா தூக்கம்?
ராத்திரில தான் தூங்கணும், பகல்ல தூங்கினா மூதேவி இல்லடா சொல்லுவாங்க, மூதேவி. ஆமா, என்ன விஷயம்?
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண? உங்ககிட்ட எனக்கு என்னையா பேச்சு? குடியிருந்த கோயில் எங்க?
குடியிருந்த கோயிலா? அது கபாலி தியேட்டர்ல ஓடுது.
நான் குடியிருந்த கோயில் எங்கய்யா?
நீ குடியிருந்த கோயிலா? இந்தா குலேபகாவலி மாதிரி தூங்குத.
அம்மா, அம்மா ஏந்திருமா, உன்னோட சீமந்த புத்திர சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்.
என்னடா என்னடா இது ராத்திரி நேரத்துல வந்து நொய்யி நொய்யின்னு?
நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டேனா?
சத்திரம் சல்லுசா கிடைச்சதுன்னு பண்ணி வச்சோம்.
யோ கிழவா, கம்முன்னு இருக்க மாட்டியா? சல்லீசா கிடைச்சா சனியனை கட்டி வச்சிடுறதா?
தனியனா யாரடா சொல்ற?
அவனை தாண்டி சொல்லிக்கிறான்.
யோ நீ சும்மாவே இருக்க மாட்டா? அம்மா, இந்த குடும்பத்துல எப்படி வேணாலும் படுக்கலாமா?
டேய், அது அவங்க அவங்க இஷ்டம். நான் படுத்திருக்கிறத பாரு.
யோ குறுக்க வந்து குழப்பத்தை உண்டு பண்ணாத. அம்மா, உன் மருமக சொல்றா எப்படி வேணாலும் படுக்கலாமா? அதுக்கு என்ன அர்த்தம்?
அத உன் நைனா கிட்ட போய் கேளு போ.
இதையா? யோ கிழவா, யோ தூங்கிட்டியா? இரு எழுப்புறேன்.
ஓ, அதுக்குள்ளே ஒடிஞ்சிருச்சு.
யோ நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண?
அடாடா, என் பையனோட குரல் இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
கிழவா, பொழுது விடியட்டும் பேசிக்கிறேன்.
சார், எனக்கு ஒரு போட்டோ எடுக்கணும். நீயா? வாங்கடி, வேற கடைக்கு போலாம்.
ஏண்டி உனக்கு என்னடி ஆச்சு? ஏண்டி போற? ஏண்டி வசந்தி, உனக்கு என்ன பைத்தியமா? ஏன் இந்த கடையில போட்டோ எடுக்க கூடாதுங்கிற?
கத்தாதடி, என்ன பஸ்ல இருந்து ஃபாலோ பண்ணி கிண்டல் பண்ணி பாட்டு பண்ணான்னு சொன்னேனே, அவனோட கடை அது. அவனை கோர்ட்டுக்கு வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் எப்படி அவனோட கடையில ஸ்டில் எடுக்கிறது?
குழந்தைத்தனமா பேசாதடி. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அவன் கடைக்காரன், நீ கஸ்டமர், அவ்வளவுதான். இன்னைக்கே போட்டோ எடுத்து இன்னைக்கே பிரிண்ட் பண்ணி கொடுக்குற இடம் இது ஒண்ணுதான். இதையும் வேணாம்னு உன் வேலை அம்போதான். போடி உள்ள போடி போடினா போடி, போடி.
ஐயோ வேணாண்டி. ஐயோ என்னடி நீங்க? ஐயோ விடுங்கடினா.
வாங்க வாங்க, பழசெல்லாம் மறந்துடுங்க. இது தொழில் விஷயம். முதலாளி கலாட்டை பண்ணாம ஸ்டில் எடுங்க.
உள்ள வாங்க, எடுக்கிறேன்.
போங்க.
ஸ்டில். அப்படியே இருங்க.
நாமளும் சொந்தமா ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட வேண்டியதா.
என்னடா முணங்குற?
போனில 6000. ஹலோ, இந்த வேலை என்கிட்ட சொன்ன நான் செய்ய மாட்டேனா?
ஏற ஸ்டூல் மேல வந்துட்டோம்.
போட்டோ ஸ்டுடியோல வேலை பாக்குறான்ட்டு வெளியே ஒரு பேரு, இங்க வந்து இது கொடுத்துறாரு என் கையில.
ஏய், நெட் ஒழுங்கா படுற.
பிடிக்கிறேன் இல்ல.
ஸ்மைல்.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். யோ கிழவா, எழுந்திரியா. அடுத்த ரூம்ல ஒருத்தன் அல்லாடிட்டு இருக்கான், ஹால்ல படுத்து ஆனந்தமா தூங்குறியா? எழுந்திரியா. அம்மா.
டேய், நான் இங்கே இருக்கேன்டா.
யோ, எத்தனை நாளையா இதெல்லாம்?
உன் தொல்லை தாங்காம இன்னையில இருந்துதான்.
எந்த நேரத்துலயும் உங்க அப்பா உன்னை பெத்தான்?
உன்னை நான் பெத்தனே அதே நேரத்துலதான். ஏன்னா அறிவு வெட்டவன, ராத்திரியும் பகலும் வந்து என் கழுத்தா இருக்கிறிய, ஏன்டா இந்த வேலையெல்லாம்? மணி என்ன ஆச்சு? 12:05.
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்?
இதேதான் தினம் கேக்குற மூதேவி. தெரிஞ்சா நான் சொல்லிட மாட்டேனா?
நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டேனா?
நீ கேட்காட்டி என்ன, உன் தம்பி கேட்டானே எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு.
அப்ப அவனுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும், எனக்கு ஏன் பண்ணி வச்சீங்க?
ஏண்டா இப்படி ராத்திரி நேரத்துல வந்து தொல்லை பண்ற? இப்ப என்னடா ஆச்சு?
அம்மா இப்படி வாமா. என்னோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், தூக்கம் எல்லாம் போச்சு.
கதவை பூட்டித்தானே படுத்திருந்த, அது எப்படி போகும்?
அப்பா நீ பொறுக்கி கழிக்காத, விவரமா கேளு.
என்ன சொன்ன? பொறுக்கிறது இல்லடா விவரம்.
அப்பா நீ பொறுக்கி எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பெட்ரூம்ல என்ன பார்த்து கடப்பாற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாப்பா.
என்னடா சொன்னா?
அத நான் எப்படிமா சொல்லுவேன்?
சொல்லி தொலைடா.
சொல்றேன்.
அது என்ன அங்க கைய விடுற?
Chalk piece.
இதெல்லாமா பெட்ரூம் கொண்டு போன?
இது கட்டில்.
இவ்வளவு பெருசா?
இங்க அவ படுத்திருந்தா, இங்க நான் படுத்திருந்தேன். என்ன திரும்பி படுன்னு சொல்லிட்டாப்பா.
அப்படியா சொன்னா?
ஆமாமா, அவ கூட நான் எப்படி வாழறது? இனிமே அவளுக்கு எனக்கு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. நான் வாழா வெட்டியாவே இருந்துட்டு போறேன். நான் வரேன்.
ஏமா ராத்திரி என்ன நடந்துச்சு? ஏன் கணேஷ் அப்படி கத்தனா?
அது ஒண்ணும் இல்ல, நேற்று ராத்திரி பக்கத்துல படுத்திருந்தாரு. திடீர்னு மூக்குப்பொடி போட ஆரம்பிச்சிட்டாரா. எனக்கு அந்த நெடி ஒத்துக்கல, கொஞ்சம் திரும்பி படுங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்கு போய் கோச்சிட்டு வெளியே படுத்துட்டாரு.
ராஜி, சின்ன வயசுல இருந்தே அவன் குணம் அப்படிதான். நீ தான் அவனை கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி உன் வழிக்கு கொண்டு வரணும். என்ன?
வசந்தி, ஒரு நிமிஷம். என்ன ஏண்டி பெருசா நான் அப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டேன் இப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டேன்னு கண்ணகி மாதிரி பேசுனியே, இப்ப என்னடி சொல்ற?
என்னடி சொல்றீங்க?
என்னடி புரியலையா? நாங்க வர வழியில பிளாட்பாரத்துல இந்த கால்ற கூவி கூவி வித்துட்டு இருந்தான். போய் பார்த்தா உன் படம். அதுவும் எப்படி?
என்னடி மூடி மறைச்சு பேசுறீங்க?
நாங்க ஒண்ணும் மூடி மறைச்சு பேசல. நீ மூடி மறைக்காம கொடுத்த போஸ் இதுல இருக்கு, நீயே பாரு.
இந்த படம் எப்படி வீதிக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியும். அந்த போட்டோ ஸ்டுடியோக்காரன என்ன செய்யறேன் பாரு.
அடடே, வாங்க வாங்க.
ஏ மிஸ்டர், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் நினைக்கலையே, ஏன் இப்படி எரிஞ்சு விழுந்துகிட்டே வரீங்க? ஓ டேய் அம்மாவாசை, அம்மா ரொம்ப சூடா வந்திருக்காங்க, அவங்களுக்கு கூலா ஏதாவது கொண்டு வா.
யாராவது பொண்ணுங்க வந்த போதுமே யாராவது சாகு போட சொல்லி கடைக்கால போச்சுடுவீங்களே, இதே வேலையா போச்சு. மேடம் போயிடாதீங்க, 5 நிமிஷத்துக்குள்ள வந்துடுறேன்.
போடா.
சரி
சும்மா சொல்லக்கூடாது, கோவத்துல கூட அழகாவே இருக்கீங்க. உட்காருங்க.
Stop it. எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். நீங்க போட்டோ ஸ்டுடியோ நடத்துறீங்களா இல்ல பொண்ணுங்களை வச்சு வியாபாரம் நடத்துறீங்களா? ஸ்டூபிட்.
இத பாருங்க, என்ன எது வேணாலும் சொல்லுங்க, என் போட்டோ ஸ்டுடியோ மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. What is your problem tell me?
அடே அப்பா, உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? நான் கேக்குறேன், உனக்கு அக்கா தங்கச்சி இல்ல?
அக்கா கிடையாது. தங்கச்சியை பத்தி அப்பாவுக்கு என்ன ஐடியான்னு எனக்கு தெரியாது. உங்க ப்ராப்ளம் என்ன?
இந்தா நீயே பாரு.
அடடடே, பியூட்டிஃபுல். என்ன கலர், என்ன ஷேப். 36 24 36. உங்க முகம் மட்டும்தான் அழகுன்னு நினைச்சேன். நீங்க முழுசாவே ரொம்ப அழகா இருக்கீங்க. ஒரு விஷயம் பாத்தீங்களா, பிரம்மா நம்மளோட பெரிய ரசிகை. அம்மா, யார் எடுத்தது?
நீதாயா?
Thank you. சத்தியமா நான் எடுக்கலீங்க.
நீ சொல்றது கேட்டு போக நான் ஒன்னும் அறியாதவல்ல. இத பாரியா, என் போட்டோல இருந்து என் தலையை கட் பண்ணி வேற ஒரு உடம்புல ஒட்டி கேலண்டர் கம்பெனிக்கு கொடுத்து வியாபாரம் பண்ணிருக்கேன். இத உடனே போலீஸ்க்கு போன் பண்ணி உன் தில்லுமுனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏய், இங்க வாடா. நெகட்டிவ் எப்படி வெளியே போச்சுன்னு இப்போ சொல்றேன்.
சார், எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும் சார்.
எதுக்கு சார்?
பொண்ணு வீட்டுல நின்று என்ன மாப்பிள்ளை பாக்குறாங்க சார்.
மாப்பிள்ளை பார்க்க வராங்களா? உன்னைய உள்ள வா, நிச்சயதார்த்தமே 1 மினிட்
ஐயோ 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 சார், என்ன அடிக்காதீங்க சார். சார் என்ன அடிக்காதீங்க சார், நான் உண்மையா சொல்லிடுறேன்.
சொல்ற.
ஒரு நாள் அந்த பொண்ணோட மாமான்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்தார் சார். என்கிட்ட 100 ரூபாய் கொடுத்துட்டு அந்த நைட் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டார் சார். அந்த 100 ரூபாய் எனக்கு வேண்டாம், உங்க கையிலே கொடுத்துறேன்.
ஏய், அந்த ஆள் எப்படி இருப்பான்? என்ன பாக்குற? நீ கொடுத்த 100 ரூபா.
100 ரூபாயா? நான் உங்ககிட்ட கொடுக்கவே இல்லையே. அதுவும் நான் உன்னை பார்த்ததே இல்லை.
அப்படியா? இவனை பாத்திருக்கியா?
இல்லையே.
முதலாளி போய் சொல்றான்.
ஏய், 100 ரூபாய் இவன்கிட்ட கொடுத்துட்டு நெகட்டிவ் பண்ணி வாங்கிட்டு போல.
இவங்கிட்டயா? நானா 100 ரூபாயா?
முதலாளி சுருக்கமா கேட்டா இந்த ஆள் சொல்ல மாட்டான், சுருக்கிறது தான் சரிப்படுவான்.
என்னடா சொன்ன?
வேணாம், என்ன ஒண்ணு செஞ்சாத, நெகட்டிவா கொடுத்துறேன்.
என்ன இத வாங்கிக்கீங்கண்ணே.